நான் ஒரு நடிகர், ஸ்கிரிப்ட் இல்லாமல் நான் நடிக்க போறதில்லை. எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாமெல்லாம் வணங்கி கொண்டாட வேண்டிய ஒரு மூத்த எழுத்தாளருக்கு மூன்றாவது ஆண்டுக்கான சாரல் விருதை வழங்கி நமக்கு நாமே பெருமை தேடிக்கொள்ளவும் எம்பெருமாள் என்ற கலம்காரி ஓவியரை குறித்த நூலை வெளியிட்டு ஓர் ஆவணப்படத்தை காணவும் கூடியிருக்கிறோம். இந்த விழாவில் கலந்து கொள்ள என்னை ஜேடி அழைத்த போது எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நினைத்து பார்த்தேன். ஒருவேளை நான் வயதில் மூத்தவன் என்பதால் இருக்குமோ என்று கூட நினைத்தேன். ஆனால் இன்றைய விழா நாயக்கர் 4-5 வருடங்கள் எனக்கும் முந்தியவர். பிறகு யோசித்ததில் ஜேடி ஜெரி இயக்கி தயாரித்த இரு விளம்பர படங்களில் நான் தலையை காட்டியிருப்பதால் தானோ என்றும் நினைத்தேன். ஆம், தலையைத்தான் காட்டியிருக்கேன். 3 செகண்ட் மட்டுமே அதில் நான் தெரிவேன். 1 2 3 என்றதுக்குள்ள நான் மறைந்து விடுவேன். இப்ப ஜேடி ஜெரி மனசுக்குள்ள நினைச்சு பாரு, ஆமா 30 செகண்ட் விளம்பர படத்துல 7 சீட்லயா வர முடியும்னு. இந்த இரட்டையர்கள் அபூர்வ சகோதரர்களை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியம் மேலிடும். பொதுவாக சினிமா உலகில் இருப்பவர்களுக்கு சுத்தமாக இலக்கிய ஞானம் தேவையில்லை. ஏன், சினிமா ஞானமே கூட தேவையில்லை. ஸ்டார்ட் கேமரா கட் சொல்ல தெரிந்திருந்தாலே போதும். அந்த சூழலில் இருக்கும் இவர்கள் இலக்கிய ஆர்வலர்கள் மட்டுமல்ல, கடந்த 3 வருடங்களாக கைப்பணத்தை செலவழித்து ராபர்ட் ஆரோக்கியம் அறக்கட்டளையை துவக்கி ஆண்டுதோறும் விழா எடுத்து தமிழில் சிறந்த எழுத்தாளர்களுக்கு சாரல் விருது கொடுத்து பாராட்டி கௌரவிக்கிறார்கள். இப்படி இருவர் கருத்தொருமித்து சேர்ந்து வேலை செய்யும் போது ஒருவர் சாதுவாக இருப்பார், இன்னொருவர் மிரட்டி வேலை வாங்குவார். இங்கே ஜேடி ஒரு மிருதுபாஷினி என்றால் ஜெரி அதற்கும் ஒருபடி மேலே சாதுவாக இருக்கிறார். இவர்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு திறமையான டீம் தான் இவர்களை சாதுவாக வைத்திருக்கிறது என்று நான் சொல்வேன். நான் நடித்த அந்த விளம்பர ஷூட்டிங் போயிருந்த போது அதே நிதானம். அவர்கள் ஷாட் ஓகே சொல்வது கூட என் காதுக்கு கேட்காது. Both of them have their heads on their shoulders. இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். God bless both of them.
இந்த விருது அரை சாகித்ய அகாடமி விருதுக்கு ஒப்பானது. ஆம், அரசு அமைப்பான சாகித்ய அகாடமியே 1 லட்சம் தான். அதுவும் இந்த வருடத்திலிருந்து தான் கொடுக்கிறது என்றால் இரு தனி நபர்கள் 50,000 ரூபாய் கொடுக்கிறார்கள். ஒரு வழியில் சாகித்ய அகாடமி விருதை விட இது அதிக மதிப்புடையது என்று நான் கூறுவேன். காரணம், அங்கே விருதாக அவர்கள் கொடுப்பது சாகித்ய என்று ஹிந்தியில் எழுதிய ஒரு பித்தளை பட்டயம்தான். ஆனால் நமது சாரல் விருது கலைநயம் கொண்டது. சாகித்ய அகாடமி பித்தளை பட்டயத்தை பற்றி ஒரு சின்ன தகவல். 80களில் கானாசு இறந்த பிறகு அவரது பரிசு பொருட்கள், மானுஸ்கிரிப்ட் முதலியவை சென்னையிலிருந்து தில்லிக்கு வந்தன. ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து கொண்டு வந்த அட்டை பெட்டிகள் என் காரிலேயே இருந்தன. அன்று இரவு கார் ஸ்டீரியோவை திருட வந்த ஒரு திருடன் போனஸாக காருக்குள் இருந்த பெட்டிகளை கிழித்து பார்த்ததில் பரிசாக கிடைத்த 3 வெள்ளித்தட்டுகள், அதில் ஒன்று மறைந்த எம்ஜிஆர் கொடுத்தது. அதுவே சுமார் 1.5 கிலோ எடை இருக்கும் தட்டு. இன்னும் கையை விட்டு துழாவியதில் கானாசுவின் சாகித்ய அகாடமி பித்தளை பட்டயத்தை பார்த்தவுடன் இந்த பித்தளை யாருக்கு வேண்டும் என்று அதை காருக்கடியில் கடாசி விட்டு கார் ஸ்டீரியோ, 3 வெள்ளி தட்டுகள், போனஸாக காரில் நான் வைத்திருந்த 2000க்கும் மேலான விலையுள்ள ஒரு ஜெர்மன் பைப் வித் லைட்டர் சுருட்டி கொண்டு போனார் அந்த மரியாதைக்குரிய திருடர். அடுத்த நாள் காலை அவருக்கும் வேண்டாத அந்த அகாடமி பித்தளை பட்டயம் செவனேன்னு கீழே கிடந்தது. கானாசு பெற்ற விருதுகளில் அது ஒன்றுதான் உருப்படியாக வீட்டில் இருக்கிறது. ஆனால் நமது சாரல் விருது வித்யாசங்கர் ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்ட கலநயம் மிக்க பொக்கிஷம். கிடைத்தவர்கள் ஆயுசுக்கும் போற்றி பாதுகாக்கலாம். இந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும் என் நண்பன் நாஞ்சில் நாடனுக்கு அந்த விருது எத்தனை பொருத்தமோ அத்தனை பொருத்தமும் இன்றைய விழா நாயகர் என் நண்பர் மூத்த எழுத்தாளர் அசோகமித்திரனுக்கும் உண்டு. அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வருடம் சபாஷ், சரியான தேர்வு.
நடுவர்கள் குழுவில் இருக்கும் மா அரங்கநாதன், தேனுகா, ரவி சுப்பிரமணியம் ஆகியோருக்கு இந்த வருட சாரல் விருது தேர்வுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். திரு அசோகமித்திரனுடன் கடந்த 40 ஆண்டு கால தொடர்பு உண்டு எனக்கு. 72இல் நடந்த என் திருமணத்திற்கு தானாசுவின் மாப்பிள்ளை என்ற முறையில் தனியாக கல்யாண வாழ்த்து தெரிவித்து எழுதியதுதான் அவர் எனக்கு எழுதிய முதல் கடிதம். இவர் எப்போதுமே இன்லண்ட் லெட்டர்ல தான் எழுதுவார். கல்யாணத்துக்கு முன்பே நானும் என் மனைவி ஜமுனாவும் இந்திரா பார்த்தசாரதி எழுதிய மழை, போர்வை போர்த்திய உடல்கள் நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தது இவருக்கு தெரியும். உங்களில் சிலருக்கு தெரியாத செய்தி, ஈப்பாவின் போர்வை போர்த்திய உடல்கள் நாடகம் சென்னையில் மேடையேறிய போது அதில் அசோகமித்திரனும் ஒரு பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். 1973 டில்லி நாடக குழுவுடன் சென்னைக்கு வந்து 4 நாடகங்களை, அதிலும் ஈப்பா எழுதிய மழை, போர்வை போர்த்திய உடல்களும் அடக்கம், மயிலை RR சபாவில் மேடையேற்றினேன். நாங்கள் சென்னையில் இருந்த 7 நாட்களும் காலை முதல் இரவு வரை தாமோதர முதலி தெருவில் குடியிருந்த அசோகமித்திரன் என்கிற ஜே தியாகராஜன் எங்களுடனே இருந்து வேண்டிய உதவிகளை செய்தார். அப்போது இவரை சைக்கிள் இல்லாமல் பார்க்கவே முடியாது. இருவரும் இணை பிரியாத தோழர்கள். இவரது சைக்கிள் ஒரு இலக்கிய வரலாறே சொல்லும். 40 ஆண்டுகளுக்கு முன் சென்னை வந்து நான் போட்ட நாடகங்களை அப்போது இளவயது மாலன், சிவசங்கரி, சுப்பிரமணிய ராஜு, பாலகுமாரன், ஜேடி ஜெரி இவர்களோடு சேர்ந்து பார்த்ததாக என் நண்பர் குடிசை ஜெயபாரதி சொல்லியிருக்கிறார். அது உண்மையா என்று ஜேடி ஜெரியைத்தான்.